2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வேதாரண்யம் தொகுதி வேட்பாளராக இடும்பவனம் கார்த்திக் அறிவிக்கப்பட்டுள்ளார். தமிழகத்தில் திமுக தலைமையிலான அரசு ஆட்சி அமைத்து வருகிறது. திமுக ஆட்சியின் பதவிக்காலம் அடுத்த ஆண்டு மே மாதத்துடன் நிறைவடைகிறது. இதனையடுத்து புதிய அரசை தேர்ந்தெடுப்பதற்கான சட்டப்பேரவை தேர்தல் நடத்தப்படும். 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் இப்போதே பணிகளை தொடங்கியுள்ளார்கள். தமிழகத்தை பொறுத்தவரையில் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் கட்சி என 4 முனை போட்டி நிலவ வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வேதாரண்யம் தொகுதி வேட்பாளராக இடும்பவனம் கார்த்திக் அறிவிக்கப்பட்டுள்ளார். நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக இடும்பவனம் கார்த்திக் செயல்பட்டு வருகிறார். சில தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அறிவித்துள்ள சீமான் வேதாரண்யம் தொகுதியில் இடும்பவனம் கார்த்திக் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.